நாடார்களின் வரலாறு ஆன்மீகம் அரசியல் விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடா டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க வணக்கம் நாடா டுடே இருந்து பாலமுருகன் நாடா டுடே சார்பா தொடர்ந்து நம்ம சமுதாய நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரீங்க இன்றைக்கு ஒரு சிறப்பு நேர்காணலுக்காக நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கோம் இந்த சிறப்பு நேர்காணத்தோட நோக்கம் என்னன்னா இப்போ தொடர்ந்து நம்முடைய சமுதாய தலைவர்களை ஒரு நாடா சங்க தலைவர்னு சொல்லுவார் தொடர்ந்து இழிவுபடுத்துக்கிட்டே வர்றாரு அவர் சம அவரோட அவர் சங்க சார்பா பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை நம்ம இப்போ சந்திக்க வந்திருக்கிறோம் அவங்க அந்த சங்கத்தை பத்தியும் அந்த சங்க தலைவரை பத்தியும் சொல்றதுக்கு நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க வாங்க கேட்கலாம் உணவு உங்க பேர் சொல்லுங்க முதல்ல என் பேர் சோபிதராணி சரி எந்த ஊரை சேர்ந்தவங்க நீங்க நான் கன்னியாகுமரி மாவட்டம் கிளியூர் கிளியூர் சரி நீங்க எத்தனை ஆண்டு காலமா வந்து இந்த சமுதாய பணியில இருக்கீங்க நான் வந்து இதுக்கு முன்னாடி சமத்துவ மக்கள் கட்சியில இருந்தேன் சரி அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி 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 இருபது லாஸ்ட் டிசம்பர் மாசம் தமிழ்நாட்டு நாடா சங்கத்துல நான் மகளிரணி மாநில செயலாளராக நான் பொறுப்பேற்றேன் அதாவது மகளிர் அணி மாநில செயலாளராக பொறுப்பு மகளிர் அணி தலைவி மகளிர் அணி தலைவி சரி சூப்பர் சரி ஓகே சரி உங்க சங்கத்துல மகளிர் அணி தலைவர் உங்களை செயல்பாட பத்தி சொல்லுங்க நான் வந்து ஒரு அவங்க என்னென்ன ப்ரோக்ராம் சொல்றாங்களோ எல்லாம் வந்து சரி அது மட்டும் இல்ல அவங்க ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு நாடார் சங்கம் என்னன்னு தெரியாது யாருக்குமே தென் மாவட்டங்கள்ல யாருக்குமே தெரியாது சரி நான் வந்து அஞ்சு வருஷத்துல வந்து ஒவ்வொரு மூல முடுக்குகள் கிராமம் கிராமமாக நம்முடைய சமுதாயத்தை வந்து ஒரு எழுச்சி உருவாக்கணும் நம்ம சமுதாயம் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணாக இறங்கி ஒவ்வொரு இடமும் நான் போய் வேலை செய்திருக்கேன் அதுவும் என்னுடைய சொந்த காசால இந்த சம சங்கத்தாலோ இல்ல சங்க நிர்வாகிகளாலோ எனக்கு எந்த விதத்துலயும் நன்மையும் கிடையாது எதுலயும் எனக்கு வந்து பத்து ரூபா செலவுகளுக்கு அவங்களுக்கு தந்தது கிடையாது என்னுடைய சொந்த உழைப்பு சொந்த காசு அத வச்சு தான் நான் அங்கங்கே நிர்வாகிகள் போட்டிருக்கேன் நிறைய இடத்துல மகளிர்களும் நான் போட்டிருக்கேன் ஆஹ் நான் நிறைய நலத்திட்டங்களும் நான் பண்ணிருக்கேன் அதாவது இந்த சங்கம் செய்தது மாதிரி நலத்திட்டங்களும் நான் பண்ணியிருக்கேன் சரி ஆனா இப்போ கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு சரி சரி அதெல்லாம் அப்புறம் போலாம் நம்ம இப்ப முதல்ல இன்னொரு விஷயத்த உங்க சங்கத்தோட கொள்கை என்ன கோட்பாடு என்ன அதை சொல்லுங்க முதல்ல நீங்க ஒரு மகளிரா இருந்து ஒரு பல அமைப்புகள்ல இருந்திருக்கீங்க இந்த சங்கத்துல போய் சேர்றீங்க சேர்ற எதற்காக போய் சேர்ந்தீங்க எந்த கொள்கையான நீங்க ஈர்க்கப்பட்டு சேர்ந்தீங்க என்ன கொள்கை முன்னெடுத்து நீங்க செஞ்சீங்க செஞ்சீங்க இதனால இந்த சமுதாயத்துக்கு நீங்க என்னென்ன நன்மைகளை செஞ்சீங்க இல்ல நன்மைகளை செஞ்சீங்களா இல்ல இப்ப செய்யற மாதிரி இதே தான் வந்து அந்த காலகட்டத்திலையும் இந்த மாதிரி பிரச்சனைகளை அப்பவும் நிறைய சோசியல் மீடியால நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன் நிறைய விஷயங்களை வந்து சோசியல் மீடியால பதிவேற்றங்கள்லாம் பண்ணிருந்தீங்க சொல்லுங்க எதை வச்சு நீங்க அதுல சேர்ந்தீங்க அதை சொல்லுங்க ஒரு சமுதாயம் அப்படிங்கிற ஒரு பற்றோட அந்த சங்கத்துல போய் சேர்ந்து நீங்க சமுதாய பற்றோட சேர்ந்தீங்க சரி அதெல்லாம் சரிதான் எந்த கொள்கை உங்க உங்களோட கொள்கை என்ன கோட்பாடு என்ன நீங்க சேரக்கூடிய அந்த சங்கத்தோட கொள்கை என்ன கோட்பாடு என்ன அதை சொல்லுங்க முதல்ல மக்களுக்கு அது தெரியணும்ல இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவுல இருக்கிறது எல்லாமே மற்ற தலைவரை திட்டுறதும் சமுதாய மக்களை திட்டுறதுதான் அதுல இருக்கு நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு அமைப்புல ஒரு ஒருவர் வந்து சேரணும்னா எதை நோக்கி எதற்காக போய் சேர்ந்தீங்க அதை சொல்லுங்க முதல்ல நான் என்னுடைய சமுதாய பணிங்கிறது முறையில தான் அதை போய் சேர்ந்தேன் சரி ஆனா பட் அவங்களுடைய கொள்கைகள் இருந்து வேற அதாவது வந்து தலைவர்களை வந்து அவதூறு பரப்புறது முகநூல அவங்க சொல்றபடி எல்லாமே செய்யணும் ஒரு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த தலைவரை அவதூறு பரப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த இப்ப பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் அவதூறு பரப்பி இருக்காங்க இது செய்யல அப்படின்னா ஒரு சங்கம் ஆமா அதுக்குன்னு ஒரு சங்கம் அதே இப்போ அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஆளுங்கட்சிய ரொம்ப அவதூறா பேசுவாங்க சரி இவங்கள எதிர்கட்சி இவங்கிட்ட ஏதாவது வாங்குறாங்களா என்னன்னு தெரியாது அப்படி இங்க இருந்து இவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் அவங்க செய்வாங்க சமுதாயத்துக்கான சங்கமா அது தெரியல சரி இருந்தாலும் நம்ம சமுதாயத்துக்குள்ள போயிட்டோம் அப்படிங்கிற முறையில நான் என்னுடைய வேலை வந்து சமுதாய பணி சரி அது மட்டும் தான் நான் செய்துட்டு இருந்தேன் அது அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய இவங்க சொன்னது எதுவுமே நான் கேக்குற மாதிரி இல்ல ஒன்னு ரெண்டு போட்டேன் ரெண்டாவது நமக்கு நான் பல எதிர்ப்புகள் அதாவது இவங்க வந்து மற்றவர்களை கொடுப்பா பொதுச் செயலாளர் வீரகுமார் வந்து அதை எல்லாருக்குமே பார்வேர்ட் பண்ணுவார் இதை நீங்க முகநூல போடுங்க இதை வந்து வாட்ஸ்அப்ல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சில வீடியோக்களை எடிட் பண்ணி கொடுக்கறது முத்திரமேசு அவரை இதை அதை பார்வேர்ட் பண்ணுங்க இதை பார்வேர்ட் பண்ணுங்க அந்த மாதிரி அவங்க ஏற்கனவே அத பத்தி ஒரு ஆடியோ என்கிட்ட இருக்கு அவரை எடிட் பண்ணி கொடுத்ததாட்டு ஒரு ஆடியோ என்கிட்ட இருக்கு சரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்க இவங்களுடைய வேலை இதுதான் இவங்க வந்து சமுதாயங்கிறது கிடையாது ஆனா வெளி உலகத்துக்கு வந்து என்னன்னா இளைஞர்கள் மத்தியில நாங்க சமுதாய பற்றுக் கொண்டவங்க சமுதாயத்துக்கு நிறைய நாங்க சேவை பண்றோம் சமுதாயத்துக்காக போராடுறோம் அப்படின்னா என்ன போராட்டம் பண்ணாங்க அவங்க இதுவரையும் தனிப்பட்ட முறையில போராட்டம் சொல்றீங்க இப்போ நாங்க போராட்டம் பண்றோம் பண்ணணும்னு சொன்னீங்க என்ன போராட்டம் பண்ணாங்க இந்த சங்கம் என்ன போராட்டம் பண்ணிச்சு சொல்லு இதுவரைக்கும் தனிப்பட்ட முறையில போராடுறது நான் பாக்கல எந்த போராட்டமும் பண்ணல அவங்க போராட்டம் பண்றாங்கன்னா மத்த அமைப்புகளை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு நாங்க தான் பண்ணணுங்கிறத வெளிப்படையா காட்டுவாங்க இது மட்டும் எனக்கு தெரிஞ்சது அது மட்டும் குறிப்பிட்ட ஒரு சம்பவங்களை சொல்லுங்க நம்ம காமராஜர் இது பேர்பலக மாட்டினதுக்கு எங்க ஏர்போர்ட் ஏர்போர்ட் பிரச்சனைலயும் இவங்க வந்து மத்த சங்கங்கள் எல்லாரும் ஆனா இதுல சங்கங்கள்ல வந்தது இந்த சங்கத்துல வந்தது ஒரு கூடி போனா ஒரு ஐம்பது பேர் கிட்டதான் சரி மத்த எல்லாமே வெளி சங்கத்துல உள்ளவங்க சரி ஆனா அவங்க என்ன சொல்றாங்க நாங்க தான் என்ன நடத்தணும் நாங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த வினோத்து கொலை வழக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொலை கொலைக்கு காரணமே இவர் தான் இந்த வினோத்து கொலை சொல்றீங்க அதாவது இந்த பிரச்சனை வரும்போதே வினோத்ங்கிறது வந்து நம்ம அந்த தாம்பரம் பக்கத்துல அந்த மெடிக்கல் ஷாப் ஆமா இவர் போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா நீங்க வந்து அவன் வந்தா ரெக்கார்ட் பண்ணுங்க அதை பண்ணுங்க இத பண்ணுங்கன்னு சொல்லி அதை வெளிப்படையா கொண்டு வந்து அந்த எதிரியே வந்து உசுபேத்தி விட்டது மாதிரி விட்டாங்க இப்போ யாராக இருந்தாலுமே அந்த மாதிரி செய்வாங்க ஏன்னா இப்போ நம்மள ரெக்கார்ட் பண்ணி வெளிய விட்டுட்டான் அப்ப இவனை பழி வாங்கினுங்கிறேன்னா உனக்கு வரோம் இதுக்கு காரணமே இந்த முத்திரமேஸ் தான் அதாவது அவரோட கொலைக்கு காரணம் இவர் தான் சொல்லுவாங்க இவர் சரி அது போக மாற்று சமுதாயத்தினை சேர்ந்தவங்க அதாவது தீபக் பாண்டியன் இதெல்லாம் வந்து நம்ம சமுதாயத்துக்கு எதிரியானையும் அவர்களோட ஒரு கூட்டு கள்ள உட கள்ள உறவு எல்லாம் வச்சுட்டு இருக்காரு அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு ஆமா

நான் சரின்னு சொல்லிட்டு காலையில பத்து மணிக்கு பங்கன் தானே அப்படின்னு சொல்லிட்டு காலையில பத்து மணிக்கு வந்துட்டேன் சரி அவங்க வந்து பாண்டியன் லாட்ஜ்ல வந்து தங்கி இருக்காங்க சரி எந்த ஊர்ல கலக்கட்ல அப்ப என்னைய வந்து பங்கன் கூட்டவங்க என்னைய நீ ரூம்ல இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பங்கன் போயிட்டாங்க சரி பங்கன் போயிட்டு இன்னொருத்தரை வந்து எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லிருக்காங்க சரி சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்ன வருட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த அந்த நம்பர் கேட்டிருக்காங்க எதுக்காக நீங்க வந்து என்ன விட்டுட்டு போயிட்டீங்க நானும் பங்கன் வரணும்ல அப்படின்னு அது இல்ல அக்கா ரூம்ல இருக்காங்க இல்ல அக்கா கூட என்ஜாய் பண்ணுங்க

அதாவது வீரகுமார் அவரு கௌரவ தலைவர் அவர் பாலகிருஷ்ணன் அவர் என் பவுண்டேஷன்ல பொறுப்புல இருக்காரு வீரகுமார் வந்து என்னுடைய அமைப்பாளராக இருக்காரு தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய பொதுச்செயலாளரா இருக்கிறார் அப்ப இது கூட இன்னும் ரெண்டு மூணு நபர்கள் எல்லாரும் வாராங்க இவங்க வந்து ஃபுல்லா வந்து தண்ணி தண்ணியை போட்டுக்கிட்டு ஒரு பொம்பளை இருக்காங்க கூட பாராம வந்து ரூம்ல வந்து வந்து ரூம் கதவை பூட்டிட்டாங்க அப்ப நான் என்ன எதுக்கு ரூம் கதவை பூட்டுறீங்க ஒரு லேடி இருக்குது நீங்க இத்தனை பேர் உள்ள நிக்கிறீங்க அப்புறம் ஒரு கதவு புண்ணா பாக்குறவங்க தப்பா எல்லாம் நினைப்பாங்க நீங்க கதவு துறைங்க அப்படின்னு சொல்றேன் இல்ல அதெல்லாம் தப்பா நினைச்சுவாங்க அதனால நாங்க கதவு பூட்டி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பூட்டி இருக்கத பார்த்துதான் தப்பா நினைப்பாங்க நீங்க கதவு திறந்து விடுங்க யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தண்ணிய ஊத்திட்டு ரெண்டு பேரும் அவங்க வந்து நல்ல ஒரு மாதிரி டிராமா போட்டுட்டு என் மேல வந்து கை வைக்கிறது கண்ணத்தை வந்து தடவுறது அப்புறம் வந்து நீங்க இதெல்லாம் நீங்க இதெல்லாம் ஏத்துக்கலன்னா நீங்க பொதுவாழ்வுக்கு சரியில்லாத ஆளு ஒவ்வொரு பெண்களும் வந்து இப்படி இப்படி இருந்தாதான் முன்னுக்கு வருவாங்க வந்திருக்காங்க அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் நம்ம இப்போதைக்கு தூத்துக்குடி எம்பி முன்னாள் முதல்வர் முன்னாள் முதல்வர் மாண்புமிகு அம்மா ஜெயலலிதா அவர்கள் அப்புறம் வந்து சசிகலா புஷ்பா இப்படி ஒரு சில பெண்களுடைய உதாரணத்துக்கு எடுத்து காட்டுறாங்க அவர்களோட நீங்க ஒண்ணு குறைஞ்சவங்க கிடையாது நீங்க இன்னும் மேல வரலாம் உங்கள்ட்ட நிறைய திறமைகள் இருக்கு நீங்க இப்படி எல்லாம் அனுசரிச்சு போனாதான் உங்களால முன்னுக்கு வர முடியும் இத மத்தபடி நீங்க இதுக்கெல்லாம் லாய்க்கு கிடையாது நீங்க சாமியாரே போயிருங்க அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளர் இந்த பாலகிருஷ்ணன் சொல்றாங்க பொதுச் செயலாளர்னா வீரகுமார் வீரகுமாரும் அந்த என்டிஆர் பவுண்டேஷனோட பாலகிருஷ்ணன் ஆமா ரெண்டு பேருமே சொல்றாங்க ஆமா ரெண்டு பேரும் சொல்றாங்க சரி ஆமா அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப சத்தம் போட்டேன் நீங்க கதவை திறந்து விடுங்க இல்லைன்னா நான் போலீஸ் போன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப சத்தம் போட்டோன்னா கதவை திறந்து விட்டாங்க திறந்து விட்ட நான் வெளிய வந்து நான் அப்புறம் நேர முத்ரா மெஷ் போன் அடிக்கிறேன் ஆனா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு நான் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணவா அப்படின்னு கேட்டேன் அப்ப அதுக்கு சொன்னாங்க அது இல்ல நீ கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டாம் நீ நேர இங்க பேசி முடிவு பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாரு சரி அப்ப நானும் இவர் பேசி முடிவு பண்ணுவாரு பண்ணுவாருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டேன் அதுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா இந்த அந்த இடத்துல கௌதம் பாண்டின்னு ஒருத்தர் இருக்காரு கௌதம் பாண்டி அவர் என்ன பண்றாரு என் டேர் பொறுப்புல இருக்காரு சரி இந்த மூணு ஏர் தான் இப்ப மெயின் பிரச்சனை கௌதம் பாண்டியன் பாலகிருஷ்ணன் வீரகுமாரி இவங்க மூணு பேரும் வந்து ரொம்ப தண்ணிய போட்டுட்டு ரொம்ப தயாரார் பண்றது இவங்க மூணு பேரும் தான் அப்ப நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றோன்னே இல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு என்னை அப்படியே சமாதானப்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிட்டாலும் நீ இதை வெளிய சொன்னா உனக்கு ஆபத்து உயிருக்கு ஆபத்து உன் பொண்ணுக்கு ஆபத்து அதாவது என் பொண்ணுக்கு வந்து வயசு பதினாலு வயசு பதினாலு வயசு பொண்ணுக்கே ஆபத்துங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கம் அது மட்டும் இல்லாம என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அதாவது எங்களுடைய ஃபேமிலி மேட்ரு நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்ட ஒரு ஆடியோ அந்த ஆடியோவும் எங்களோட போட்டோவும் காட்டி நீ இத பத்தி வெளியே சொன்னாலோ இத பத்தி நீ ஏதாவது புகார் கொடுத்தாலோ இல்ல மத்தவங்கிட்ட போய் நீ இது அட்டையா சொன்னாலோ இதை நாங்க கண்டிப்பா பப்ளிசிட்டி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியே கடைசி வரைக்கும் எங்களை என்னை வந்து வெளியும் போவிடாம சங்கத்தை விட்டு நீ வெளியும் போகாது அப்படியே சொல்லி சொல்லி என்னை மிரட்டி மிரட்டியே கடைசி வரைக்கும் இது பண்ணிட்டே இருந்தாங்க அதுக்கப்புறம் நானும் பல தடவை இவங்கிட்ட நம்ம அவங்க ஏதாவது எனக்கு டார்ச்சர் நிறைய டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தாங்க என்ன மாதிரி டார்ச்சர் டார்ச்சர்னா அவங்க எப்படி கேட்பாங்கன்னா உங்களை பத்தி அவங்க தப்பா சொல்றாங்க நீங்க அந்த லாட்ஜ்ல இருந்தீங்களா இந்த லாட்ஜ்ல இருந்தீங்களா அப்படின்னு நைஸா பேசுவாங்க அப்புறம் நீங்க எங்க கூட மட்டும் லாட்ஜுக்கு வர மாட்டேங்குறீங்க எங்க கூட மட்டும் இது பண்ண மாட்டேங்கிறீங்க இப்படியே பேசுறது ஹம் சரி யாரு பேசுறது இது அந்த நிர்வாகிகள் அரசன் ராமச்சந்திரன் அந்த ராஜ் ஒருத்தன் அதுக்கப்புறம் அந்த மேக பேச்சுராஜன் ஒருத்தன் இருக்கான் அக்கா நீங்க ரொம்ப இது மாதிரி பேசுறீங்க மத்தவங்க கூட எல்லாம் நீங்க போயிருக்கீங்க இங்க கூட எல்லாம் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சரி ரொம்ப கீழ்த்தரமா எவ்வளவு கீழ்த்தரமா பேசுமா அவ்வளவு கீழ்த்தரமா பேசுனாங்க நான் அப்ப சொன்னேன் சரி நான் வர்றேன் உங்க உங்க வீட்டுல உள்ள பொம்பளைலையும் கூட கூப்பிட்டு வாங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லுவேன் இப்படியேதான் பல தடவை நான் சொல்லியிருக்கேன் சரி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இது ஒரு நான் அதுக்கப்புறம் இவங்க டார்ச்சர் பொறுக்க முடியாம என்ன பண்றேன் நாகர்கோவில் எஸ்பி ஆபீஸ்ல வந்து நான் கம்ப்ளைண்ட் குடுக்கறேன் என்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்ல ஒன்பதாவது மாசம் குடுக்கறேன் டிசம்பர் தேதி வந்து நாங்க அஞ்சாம் தேதி ஒன்பதாவது மாசம் குடுக்கறேன் குடுக்குறீங்க அதுக்கு உங்களுக்கு சிஎஸ்ஆர் காப்பி அதெல்லாம் இல்ல இந்த நம்பர் தான் அவங்க எழுதி நம்பர் மட்டும் எழுதி கொடுத்தாங்க ஆமா வந்து

இங்க விசாரிக்க முடியாது அப்படின்னு அப்ப நான் சொன்னேன் இது அவதூறு வழக்கு தான் அவங்க போட்டிருக்காங்க நான் போட்டிருக்கிறது வந்து பாலியல் வழக்கு இது மேல எனக்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லுங்க அது நீங்க இன்ஸ்பெக்டர் பேசுங்க அப்படின்னு சரி அப்ப இன்ஸ்பெக்டர் எப்போ இருப்பாங்கன்னு கேட்டா அவங்க இருக்கா நீங்க போன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நான் எப்போ போன் பண்ணாலும் இன்ஸ்பெக்டர் இல்ல இல்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க சரி சரி அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திரும்பவும் கூப்பிடுறாங்க எதுக்கு அந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்றதுக்கு சரி அப்ப நான் என்ன சொன்னேன்னா நான் வர முடியாது நீங்க குற்றவாளிகளை கூப்பிட்டு விசாரிக்கிறதா இருந்தா நான் வருவேன் இல்லன்னா நான் வரமாட்டேன் அப்போ நீங்க ஏன் அவங்க கேஸ் ஃபைல் எனக்கு சமனம் வந்துருக்கணும் அதுவும் இல்ல எந்த தகவலுமே இல்ல உங்களுக்கு மட்டும் சமனம் வந்திருக்கு அப்ப எந்த கோர்ட்ல அவங்க ஃபைல் பண்ணிருக்காங்க பூந்தமல்லி கோர்ட்லயே என்னுடைய லாயர் வச்சு நான் விசாரிச்சாச்சு அங்க எந்த கோர்ட்லயும் எந்த கிடையாது ஒரு ஒரு அனுப்பி இருக்க அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல அதாவது உங்க மேல அவதூறு கேஸ் போட்டு இருக்கிறதாக சொல்லி அந்த கேஸ் வந்து ஆமா கேஸ் முடிக்கிறதுக்கு அவங்க பிளான் போடுறாங்க சரி அப்ப நான் சொன்ன நான் வர முடியாது நான் இது பண்ண அப்ப என்ன பண்றாங்க ஒரு மூணு ஒரு ஒரு வாரத்துல நான் ஊர்ல இல்ல அப்ப எனக்கு ஒரு சமன் அனுப்புறாங்க ஒரே ஒரு சமன் தான் அனுப்பியிருக்காங்க அன்னைக்கு நான் வீட்டுல இல்ல ரெண்டாவது திரும்ப நான் ஸ்டேஷன் கூப்பிடுறேன் உம் கூப்ட்டா அவங்க போன் எடுக்கல அட்டென் பண்ணல சரி அதுக்கப்புறம் அந்த கேஸ் அவங்க விசாரிக்கவே இல்ல அது என்ன பண்ணுனாங்கன்னே தெரியல சரி

ஆஹ் என்கிட்ட வந்து ரொம்ப நீ என்ன இப்படி பத இது மாதிரி ரொம்ப பத்திரி மாதிரி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்க இதெல்லாம் சகஜம் தானே நீ ஏன் எங்க கூட எல்லாம் அனுசரிச்சு போக வேண்டியதானே ஒவ்வொரு பெண்கள் வந்து எப்படி இல்லாம போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு என்ன மேல கைய வைக்கிறாரு உம் முத்திரமேஷ் அப்ப முத்திரமேஷ் கைய வச்ச உடனே நான் சொன்னேன் அண்ணா இது தேவையில்லாத விஷயம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலைலயே நான் விழுந்திருக்கேன் தப்பா நான் இது நீங்க பண்ணாதீங்கன்னா இது சரியில்லை ஒரு சமுதாயத்துக்கு இது நல்லது கிடையாது நீங்க ஒரு சமுதாய சங்கம் நடத்துறீங்க ஆஹ் அப்படிப்பட்ட நீங்க வந்து இந்த மாதிரி பண்றது மிகப்பெரிய தப்பு உங்க வீட்லயும் வெளியே வந்துட்டேன் வெளியே வந்த பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா இவரு நம்ம மகளிரி கலைக்கப்பட்டதுன்னு சொல்லி போடுறாங்க மகளிர் அதாவது தமிழ்நாடு மகளிர் அணி கலைக்கப்பட்டதுன்னு போடுறாங்க சரி அது அது அப்படியே போட்டும் அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க இந்த பெண்களை எல்லார்டையும் இவங்கள்ட்ட பேசக்கூடாது அவ சரியில்லாதவா அப்படின்னு என்னோட போட்டோ போட்டு முகநூல் வாட்ஸ்அப்பு பேஸ்புக்ல எல்லாம் வந்து வந்து எவ்வளவுக்கு என்னை அவதூறு பரப்பணுமோ அவ்வளவு தூரம் அவதூறு பரப்புறாங்க சரி அடுத்தது நானும் என்னோட ஃபேமிலி நாங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை நடந்த ஒரு ஆடியோவும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த ஒரு போட்டோவை எடிட் பண்ணி வீடியோ மாதிரி ஆக்கி அதை வந்து இன்ஸ்டாகிராமு வீடியோ வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு யூடியூப்பு எல்லாத்துலயும் அதாவது அந்த சங்கத்தினுடைய எத்தனை வேறு போலி ஐடி வச்சிருக்காங்களோ அத்தனை ஐடிகள் ஐடியில இருந்து வருது நிறைய ஐடிகள் அது எல்லாமே எந்தது ஒரு அமைப்புன்னு சொல்லியாச்சுன்னா அந்த அமைப்புக்கு ஒரு முகநூல் பக்கமோ இல்ல ஒரு சோசியல் மீடியாவுக்கு ஒரு ஐடி வச்சிருப்பாங்க அந்த ஐடி மூலமா தான் வந்து அந்த அமைப்போட அனைத்து செய்திகளும் வெளியே வரும் இப்போ ஒரு அறிக்கை உடதா இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் அந்த அந்த மோனூல் ஐடியாவில தான் அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஐடியாவில தான் வரும் இந்த சங்கத்துல எப்படி அது இது இவங்க வீட்டு இவங்களே ஒரு கம்ப்யூட்டர் வச்சிருக்காங்க எல்லாமே இது பண்ணிக்கிட்டு அவங்களே இது பண்ணி அவங்களே பார்வர்ட் பண்ணிடுவாங்க இத பண்றது வந்து எடிட் பண்றது முத்திரமேசு அப்புறம் வந்து பார்வர்ட் பண்றது வீரகுமார் அதாவது தனித்தனி ஐடியில இருந்து பண்றாங்க இல்லையா ஆமா பண்ணி அவங்க அந்த சங்கத்தோட ஐடியில இருந்து பண்றது இல்ல பண்றது இல்ல இன்டிவிஜுவலான ஐடியில இருந்து பல ஐடியில இருந்து நாடார் மீடியா அப்புறம் மேக பேச்சுராஜன் அவனுடைய ஒரு ஐடியா வச்சிருப்பான் அரசன் ராமச்சந்திரன் ஒரு ஐடியா வச்சிருப்பான் அப்புறம் சிவராம் கிராமணின்னு ஒரு ஐடி இப்படி பல ஐடிகள் அந்த அந்த குரு அந்த சங்கத்துல யார் யார் இருக்காங்களோ அவங்களோட அத்தனை ஐடியிலையும் இந்த போட்டோவும் வீடியோஸ் போட்டு கேவலமா பட் எவ்வளவு ஒரு பெண்ணென்றும் பாராம அவ்வளவு கேவலமா போட்டிருக்காங்க இதனால நான் வந்து ரொம்ப மன உளைச்சல் பட்டு தற்கொலை பண்ற அந்த கண்டிஷன்ல தான் இருந்தேன் ஆனா இப்போதைக்கு எனக்கு வந்து எனக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்க அவளுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது யாரா சப்போர்ட் பண்ணா அவங்கள போய் நேரடியா மிரட்டுறது ஆஹ் அதாவது யா இந்த மாதிரி பண்றீங்க ஒரு பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரி சீரழிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டோம்னா அது நீ அவளோட கள்ள புடிச்சின அந்த மாதிரி ரொம்ப கேவலமா எவ்வளவு வல்கரே பேசணுமோ அவ்வளவு வல்கரே பேசிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாம ஒரு என்னுடைய ஒரு பதினாலு வயசு பிள்ளை அந்த பிள்ளைய வந்து கடத்திடுவோம் அந்த பொண்ணுக்கு உயிர் காபத்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாங்க சீரழிப்போம் இப்படி நல்லா வந்து அந்த மேக பேச்சுராஜன் அந்த வீரகுமார் இந்த முத்திர மெஸ் இப்படி பேசிட்டு இருக்காங்க இப்போ நீங்க இந்த இந்த கொடுத்தீங்க அடுத்தது என்ன மேல்முறையிட என்ன பண்ணிருக்கீங்க இப்ப மேல்முறையீடு வந்து இப்ப வந்து இவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷன்ல போயிட்டு இருக்கு இவருடைய தொழில் வந்து என்னன்னா என்கிட்ட வந்து பல தடவை சொல்லிட்டு நீ வந்து இங்க மகளிரணியா இருக்கணும் அப்படின்னா ஒரு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைங்கள மட்டும் தான் சேர்க்கணும் வயசானவங்கள சேர்க்காத அப்ப நான் கேட்டேன் இது என்ன சங்கம் நடத்துறீங்களா இல்ல வேற எதுவும் நடத்துறீங்களா அப்படின்னு கேட்டு அப்போ எனக்கு இதெல்லாம் சொல்றீங்க இப்போ எல்லாரும் என்ன தொழில் பண்றாரு உங்க தலைவர் அதுவும் தெரியல அவர் என்ன தொழில் பண்றாருங்கிற இது வரைக்கும் எனக்கு தெரியல

பாஸ்கர் பாஸ்கர் நாடார் நெல்லை பாஸ்கர் ஒரு ஆள் இருக்காரு சரி அவரு அவர் மேலே தாம்பரம் கோர்ட்லயே இந்த தாம்பரம் இல்ல படிப்பாங்க ஸ்டேஷன்லயும் கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க அது உண்மை என்கிற தெரியாது அந்த அமைப்புல வந்து கேஸ் இருந்தா இது மாதிரி தவறான வழிகளோட பணம் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் அங்க வந்து பதவி ஆமா அவங்க மட்டும்தான் அந்த பதவி அதே மாதிரி இன்னொரு தொண்டரணியன் இருக்காரு அவரு ஒரு இரும்பியாவரம் பாக்குறாரு பட் அவர் நைட்டு தான் போறாரு அது என்ன பண்றாருன்னு தெரியாது சரி ஆமா இப்படிதான் அவங்களுடைய அந்த சங்கத்தினுடைய வேலை தொழில்கள் வலுக்கட்டாயமா ஒரு சில ஒரு டைம் வந்து அவங்க முக்கியமான ரெண்டு மூணு நபர்களை அப்ப அப்ப நான் நான் வந்து தான் இருந்தேன் ஏன் என்னையும் கூப்பிடாம போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நீங்க அதுக்கெல்லாம் ஒத்து வர மாட்டீங்க நாங்க அந்த மாதிரி ஆட்களை தான் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த மாதிரி ஆட்களா எதுக்கு அப்படின்னு கேட்டேன் என்ன இதுன்னு அது உங்களுக்கு சொன்னா புரியாது அப்படின்னாங்க ஆமா புரிஞ்சுது வீரகுமார் சொன்னாரு பெரும் பெரும் தொழில் அதிபர்களுக்கு வந்து ஒரு லட்சம் வந்து ஒரு நமக்கு ஒரு ஐநூறு ரூபாய் நம்ம அந்த பிள்ளைக்கு ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரம் குடுத்துருவோம் பாக்கி வந்து நாங்க எங்க செலவுக்கு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நம்ம சங்க வளர்ச்சிக்கு வச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க

அப்படின்னு நான் அப்போ சொன்னேன் நான் பொதுவா வந்து அவங்க நான் கெட்டவளா கெட்டவங்களா இருந்தாலுமே என் கூட பயணிக்கும் போது நான் என்ன சொல்லுவேன் இல்ல அவங்களுக்கு தெரியாது என் கூட பயணிக்கிறாங்க அவங்க நல்லவங்களா இருக்காங்க அவ்வளவுதான் மற்றவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு இல்ல அவங்க தலைவர் அந்த நம்பர் எனக்கு அனுப்பி விட்டாரு பேசி பழகிடுங்க அப்படின்னு சொல்லி பேசி பழக சொல்றாரு ஆமா சரி சரி அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னாரு அப்பதான் தெரியுது இவங்களுடைய கரெக்டர் இதுதான் அது மாதிரி பொன்னேரியில ஒரு பொம்பளை ஒரு பிள்ளை அவங்களே அப்படிதான் என்கிட்ட நல்ல பாசமா இருந்தாங்க கடைசியில வீரகுமார் நைட் நேரங்கள ஃபுல்லா வந்து அவருக்கு வீடியோ கால் பேசுறது பண்றது கேட்டா அதாவது எப்படி சொல்றேன்னு தெரியும் இருந்துகிட்டு அதை வெளியே சொல்றது மிகவும் கேவலமா இருக்கு ஒரு சமுதாயங்கிற பேரை வச்சுட்டு இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு செயலை செய்யற ஒரு இவர் மேல யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க ஏன்னா நாங்க காவல்துறையார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்களே எடுக்க மாட்டேங்க அதுக்கு என்ன காரணம் என்னன்னு தெரியல சரி

கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் எடுக்க எடுக்கல உங்க மேல இத மாதிரி வந்து அவதூறு வழக்கு போட்டிருக்கதாகவும் சொல்லுனதாகவும் சொல்றீங்க திருப்பி மேல்முறையீடு என்ன பண்ணீங்க மேல்முறையீடு வந்து இவ்வளவு நாள் நான் பண்ணாம இருந்தேன் எனக்கு வந்து எங்கேயுமே நடவடிக்கை எடுக்கல சரி ஏன்னா எந்த போலீஸ் பார்த்தாலும் அவங்க காசாலையும் அவங்களுடைய அதிகார பலத்தாலையும் பின்னாடி இருந்து பல தொழில் தொழிலதிபர்களும் பல முக்கிய பிரமுகர்களும் இதுல வந்து தலையீடு இருப்பதால எனக்கு எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல சரி அதன் காரணமாக நான் கொஞ்ச நாள் முடங்கி அப்படியே அமைதியாவே இருந்துட்டேன் சரி நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு பாலியல் தொழில் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து பாலியல் தொழில் பண்ணி நம்ம வாழ்க்கை சீரழிக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க ஏன் நம்ம விட்டு வைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தால நான் இப்போ வந்து டிஜிபி ஆபீஸ்க்கு நான் வந்து நானா வந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு வந்த பிறகு நான் டிஜிபி ஆபீஸ்ல வந்து மனு கொடுத்திருக்கேன் ஸோ மனு கொடுக்க வந்து அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு ஆள் இல்லாத காரணத்தால நான் வந்து தபால் மூலமா நான் அனுப்பியிருக்கிறேன் சரி இன்னும் மேல வந்து அவர் வந்து எனக்கு இந்த இதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து இந்த குற்றவாளிகளை உடனே கைது செய்து எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் என்னோட பாதுகாப்பு கொடுக்கும் பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க இத மாதிரி நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்கப்பட்டேன் என்னோட இந்த மாதிரி இன்சிடண்ட் எல்லாம் நடந்ததுங்கிறதெல்லாம் பதிவு பண்ணிருக்கீங்க ஏதாவது சமுதாய அமைப்பு சமுதாய அமைப்புங்கிறது வந்து ஒரு சமுதாயத்தை மேல் நோக்கி கொண்டு செல்வது வேண்டிதான் ஒரு அமைப்பை தொடங்குவாங்க நான் சந்திச்ச அப்படிதான் நான் எனக்கே இருக்கு என்னதான் அந்த அமைப்புல வந்து என்னதான் நடக்குது அது எப்படி சொல்றது ஒரு திருவிழாக்கள் வந்தா ஒரு பேனர் போடுவாங்க ஒரு போஸ்ட் ஓட்டுவாங்க அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நீ ஆயிரம் குடு நீ ரெண்டாயிரம் குடு அப்படின்னு ஒவ்வொருத்தட்டே வாங்குவாங்க போடுறது இதுதான்

வெளி உலகத்துக்கு நாங்க போராட்டம் பண்றோம் இறங்கி போராட மாட்டாங்க இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவரு தான் வந்து இன்னைக்கு வந்து மற்ற தலைவர்களை பத்தி தவறான பதிவு எல்லாம் பதிவு ஆமா சரி கடைசியா இந்த சங்கத்தை பத்தி இந்த சங்கத்தை பத்தியும் இந்த சங்கத்துக்குள்ள நீங்க வந்ததை பத்தியும் கடைசியா என்ன சொல்லுங்க அதாவது இந்த சங்கத்தை பற்றி என்ன சொல்றதுன்னா அதாவது நான் வந்து இந்த சங்கத்துக்கு பல ப பல லட்சங்களும் இழந்திருக்கேன் சரி அதான் என் சொந்த காசை போட்டு நான் இழந்துருட்டேன் அது மட்டும் இல்லாமல் பாலியல் தொல்லைக்கும் ஆளாக்கி நான் வந்து பல துன்புறுத்தலுக்கும் ஆளாக்கி மன உளைச்சலுக்கும் நான் ஆளாய் மென் எவ்வளவு மென்டாலி எனக்கு எவ்வளவு டார்ச்சர் கொடுக்குமோ அவ்வளவு டார்ச்சருக்கு நான் ஆளாயிருக்கேன் ஆனால் சமுதாய சமுதாய உறவுகளுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் எந்த பெண்களும் இவர்களுடைய பதிவை பார்த்தோ இந்த தமிழ்நாடு சங்கம் அந்த முத்திரமேசு நடத்துற இந்த சங்கத்துக்கோ எக்காரணம் கொண்டும் உறுப்பினராகவோ இல்ல இதுல எந்த இதுக்கும் பயணிக்காதீங்க எனக்கு ஏற்பட்ட நிகழ்வு கண்டிப்பாக உங்களுக்கு நிகழும் இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது இவர் வந்து முழுக்க முழுக்க பாலியல் தொழில் தான் பண்றாரு முத்திரமேசு ஏன் என்ன வைத்து இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைகளா கொண்டு வர சொன்னான் அப்படி கொண்டு வந்து அவன் வந்து அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த சங்கத்துல பயணிக்க முடியும் இல்லை இந்த சங்கத்துல பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி என்ன மீண்டும் மீண்டும் எனக்கு டார்ச்சர் கொடுத்து என்ன டார்ச்சர் கொடுத்து மன உளைச்சல் பண்ணிருக்காங்க தயவு செய்து நம்ம சமுதாய பெண்கள் இந்த சங்கத்துல யாருமே வராதிங்க வந்து பயணிக்காதீங்க என் நிலைமையை நீங்க உருவாக்காதீங்க சொந்தங்களே இப்ப வந்து நம்ம வந்து ஒரு பெண்மணி நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி ஒரு சங்கத்துக்கு அதாவது சமூக சேவை செய்யணுங்கிறதுக்கு வேண்டிட்டு ஒரு ஆர்வமா போனவங்களோட நிலைமை இதுதான் இந்த சங்கத்தால பாதிக்கப்பட்ட இவங்க நிறைய பேர் வந்து என்கிட்ட போன் பண்ணி பேசியிருக்காங்க நடையில பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எனக்கும் கொலை மிரட்டை விடுறாங்க நேற்று ஒருத்தர் ஆடியோல பேசி அனுப்பிச்சிருக்காங்க சோ அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கல இதை மாதிரி நிறைய நம்ம பார்த்துட்டோம் எனக்கும் ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க இதை மாதிரி வந்து நீங்க வந்து பதிவு எடுக்க கூடாது பதிவு எடுத்தா நாங்க அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு சொல்லி ஆடியோ எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க சரி வரட்டும் பார்ப்போம் தொடர்ந்து இந்த நீ இந்த விஷயங்களை நிறைய பேர் என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க அனைவரிடத்துமே நம்ம வந்து பேட்டி காண போறோம் அனைவரோட தகவலும் உங்களுக்கு வந்து நாடாட்டுடைய மூலமா கொடுக்க போறோம் தொடர்ந்து நாடாட்டுடையுடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க